Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முக்கியமான tips and tricks தாங்க. ஏதாவது ஒரு tips உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி குங்குமம் வாங்கி டப்பாவில் வச்சுருப்போம். ஸோ இது வந்து அப்படியே விட்டோன்னா கொஞ்ச நாள்லேயே வண்டு பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பச்சை கற்பூரம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பச்சை கற்பூரத்தில் ஒரு பீஸ் எடுத்துக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய பீஸை எடுத்து அது சின்ன சின்னதாக உடச்சி போட்டுக்கோங்க. ஸோ உடச்சி போட்டு அந்த குங்குமத்தில் கலந்து வச்சிங்கன்னா வண்டு வராது. ஸோ இதே மெத்தடை நீங்கள் மஞ்சளையும் ஃபாலோ பண்ணலாம். ஸோ simple ஐடியா தான் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். tips நம்பர் ரெண்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூஸ் பண்ணுற உளுந்தில் வண்டோ பூச்சோ வராமல் இருக்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பூண்டு யூஸ் பண்ணிவிட்டு இந்த பூண்டோட காம்பை தூர போட்டோம் இல்லைங்களா, அந்த காம்பை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு காம்பு எடுத்து அந்த உளுந்தில் நீங்கள் கலந்து வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா வண்டோ பூச்சோ வராது. tips நம்பர் மூணு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃபங்க்ஷனோ பார்ட்டியோ லிப்ஸ்டிக், ஐலைனர், ஐலாஷ்னால் யூஸ் பண்ணி மேக்கப் போடுவோம். ஸோ அந்த மேக்கப்பை வந்து எப்படி வந்து ரிமூவ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் Vaseline யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா. ஸோ நம்ம வே யூஸ் பண்ணுற வேஸ்லினை வந்து ஒரு காட்டனை யூஸ் பண்ணி இந்த மாதிரி tip பண்ணி எடுத்துக்கோங்க. tip பண்ணிவிட்டு மேக்கப்பை வந்து ரிமூவ் பண்ணிங்கன்னா சூப்பராக ரிமூவ் ஆகும். tips நம்பர் நாலு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செல்லோ டேப்பை யூஸ் பண்ணுவோம். அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டை தேடுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி செல்லோ டேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட்டை எப்படி ஐடென்டிஃபை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி டூத் பிக் இருக்கும் இல்லைங்களா, அந்த டூத் பிக்கை எடுத்து சின்னதாக கட் பண்ணிக்கிடலாம். கட் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட்டை ஃபஸ்ட் டைம் தேடி எடுத்து இந்த மாதிரி ஒட்டிட்டோன்னா அதை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். உங்கள்கிட்ட டூத் பிக் இல்லைன்னா குச்சை கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். tips நம்பர் அஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாரீ கட்டும்போது சில வகையான சாரீகள் வந்து பின்னாடி தூக்கிட்டு இருக்கும். நம்ம என்ன தான் இறக்கி இறக்கி விட்டாலும் அது சில டைம் நடக்கும்போது தூக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அதை சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி எப்படி அந்த சாரியை வந்து ஃபிட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் double side tape இருக்கும் இல்லைங்களா, அதை ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு எந்த ஏரியாவில் தூக்கியிருக்கோ அந்த சைடில் உள் சைடு ஒட்டி நீங்கள் சாரியோட ஒட்டினீங்கன்னா அந்த ஏரியா வந்து தூக்கிட்டு இருக்காது.
ஸோ நடக்கும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ எத்தனை செல்லோ டேப் வேணுமோ அத்தனை செல்லோ டேப் யூஸ் பண்ணிங்கன்னா சாரீ மேலே தூக்காது. ஸோ இது ஒரு சிம்பிள் ட்ரிக் தான் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதே பேட்டர்னில் நம்ம வீட்டில் சின்ன பசங்களாம் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி பெரிய சைஸு பேண்ட் போட்டுட்ருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு டைம் நம்ம வந்து அதை மடித்து மடித்து இந்த மாதிரி வெளி சைடு மடித்து விட்டுருப்போம். அது பசங்க நடக்கும்போது அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்காது. இந்த மாதிரி நம்ம வீட்டில் டபுள் சைட் டேப் இருக்கும் இல்லைங்களா, அந்த டபுள் சைட் டேப்பை கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து எந்த லென்த்தியான பேண்ட்டு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேண்ட்டுக்குள்ளே இந்த மாதிரி ஒட்டிடுங்க. ஒட்டினதுக்கப்புறம் அதே பேரலாக அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ள இடத்துலையும் ஒட்டிடுங்க. ஸோ ஒட்டிட்டு பேண்ட்டை மடிச்சிங்கன்னா ஸோ ஈஸியாக ஃபிட் ஆகும். பசங்க நடக்கச்சுலேயும் கன்வீனியண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மடித்து காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி மடிச்சுட்டு நல்லா ஒட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ அது கொஞ்சம் கூட மூவ் ஆகாது. பசங்க நடக்கும்போது அவங்களுக்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். இது ஒரு சிம்பிள் ஐடியா தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியாவை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். tips நம்பர் ஆறு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தூக்கி போடக்கூடிய வாட்டர் பாட்டில் மூடி எடுத்துக்கிடலாம். ஸோ அது கூடவே தேவையில்லைன்னு தூக்கி போடக்கூடிய ஸ்வீட் பாக்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதையும் எடுத்துக்கிடலாம். ஸோ நம்ம வீட்டில் டபுள் சைட் டேப் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி டபுள் சைடு டேப்பை வந்து சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். ஸோ அந்த மூடி சைஸுக்கு தகுந்தாப்பில் கட் பண்ணி அந்த ஸ்வீட் பாக்ஸில் ஒட்டிடுங்க. இப்போ நம்ம வச்சுருக்கிற மூடியை இந்த டபுள் சைட் டேப்பில் நல்லா ஒட்டி எடுத்துக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா ஒட்டி எடுத்துக்கிடலாம், கொஞ்சம் கூட மூவ் ஆகாது. இப்போ நம்ம வீட்டில் முட்டைனா ஸ்டோர் பண்ணுவோம் இல்லைங்களா, ஸோ இந்த மாதிரி முட்டை ஸ்டோர் பண்ணுறதுக்கு இது ஒரு ட்ரே மாதிரி யூஸ் பண்ணிக்கிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையை இந்த மாதிரி வச்சிங்கன்னா எடுக்க ஈஸியாக இருக்கும். ஸோ முட்டை வந்து நார்மலாக ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஆர்கனைசர் ரெடி பண்ணி நீங்கள் கிச்சனில் வச்சு எடுக்கலாம். tips நம்பர் ஏழு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மருந்து பாட்டில் எல்லார் வீட்லேயும் யூஸ் பண்ணுவோம். ஸோ நாளாக ஆக பார்த்தீங்கன்னா மருந்து பாட்டிலோட பின் side manufacturing date, expiry date, colours எல்லாம் ஃபேட் ஆகிடும். ஸோ அது வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி எப்படி அவாய்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செல்லோ டேப் எடுத்துக்கிடலாம். செல்லோ டேப்பை எடுத்து அந்த எக்ஸ்பைரி டேட்டுக்கு நேராக இந்த மாதிரி செல்லோ டேப்பை யூஸ் பண்ணி ஒட்டி எடுத்திங்கன்னா ஸோ எப்போ எக்ஸ்பைரி ஆகுதுன்ட்டு நம்ம கரெக்டாக நோட் பண்ண முடியும். இந்த சிம்பிள் டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். tips நம்பர் எட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி சப்பாத்தி, பூரி, அப்பளம் எடுக்கிறதுக்கு ஹோல்டர் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த ஹோல்டரு இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி ஸ்போர்க் இருக்கும் இல்லைங்களா, ஸ்போர்க் ஆர் ஸ்பூன் எதையாவது எடுத்துக்கிடலாம். ஸோ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ரப்பர் பேண்டை எடுத்து இந்த மாதிரி மாட்டி எடுத்துக்கோங்க. ஸோ மாட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிங்கன்னா இது ஒரு டெம்பரரி ஹோல்டராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஹோல்டர் நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை யூஸ் பண்ணி நீங்கள் சப்பாத்தி, பூரி, அப்பளத்தை எடுத்துக்கிடலாம். இது ஒரு சிம்பிள் ஹோல்டரு. தேவைப்படும் போது இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Tips number ஒம்பது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வண்டுள்ள அரிசியை நிமிஷத்தில் எப்படி வண்டு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு டம்ளரில் வினிகர் எடுத்துக்கோங்க. வினிகரை எடுத்து அரிசியோட சென்டர் பாட்டில் வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுடுங்க. ஸோ வச்சிங்கன்னா அந்த ஸ்மெல்லுக்கு வண்டு எல்லாம் குயிக்காக வெளியேறுங்க. ஸோ பாருங்கள், வண்டு எல்லாம் எப்படி வெளியே வருதுன்ட்டு. ஸோ இந்த சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி அரிசியில் உள்ள வண்டை ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். tips நம்பர் பத்து. ஃப்ரெண்ட்ஸ், நெய் செய்கிறதுக்காக நம்ம பாலாடையை கலெக்ட் பண்ணுவோம். ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி எப்படி அதிகமான பாலாடையை கலெக்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, பாலை நம்ம காய்ச்சின உடனே அதை ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா கொஞ்ச நேரத்தில் பால் ஏடு நம்மளுக்கு கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து காட்டுறேன். ஸோ பாருங்கள் எவ்வளோ பால் ஏடு கெட்ட ஆரம்பிச்சிருக்குதுன்ட்டு. ஸோ இப்போ ஒரு கரண்டியில் எடுத்து காட்டுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஸோ எந்த அளவு பாலாடை நம்மளுக்கு கிடச்சிருக்குதுன்ட்டு. ஸோ இந்த ப்ராசஸை வந்து நீங்கள் ரிப்பீட் பண்ணிங்கன்னா நார்மலாக கிடைக்கிற பாலாடையோடு உங்களுக்கு பாலாடை ஜாஸ்தியாகவே கிடைக்கும். ஸோ இந்த சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி தேவையான அளவு பாலாடை நீங்கள் எடுத்துக்கிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். tips நம்பர் பதினொன்று. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் நான்வெஜ் செய்யும்போது செஞ்சதுக்கப்புறம் கிச்சனில் ஷிங்க் வாஷ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அந்த ஷிங்க்லேருந்து ஒரு வித பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு மாதிரி கவுச்ச ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த கவுச்ச ஸ்மெல்லை எப்படி அவாய்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக மஞ்சத்தூளை தூவிடுங்க. அது கூடவே வினிகர் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நம்ம வீட்டில் டிஷ்வாஷ் லிக்விட் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, எந்த டிஷ்வாஷ் லிக்விட் இருந்தாலும் பரவாயில்ல, டிஷ்வாஷ் லிக்விட் எடுத்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஷிங்கில் ஊற்றி நல்லா தேய்ச்சி எடுத்திங்கன்னா அந்த ஷிங்க்லேருந்து எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் இருக்கும். ஸோ பேட் ஸ்மெல் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிடலாம் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி. ஸோ இது நல்லா கழுவி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வீட்டில் கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்கும் இல்லைங்களா, அந்த கரப்பாம்பூச்சி எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷிங்கில் எல்லாம் கழுவுனதுக்கப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கற்பூரம் ரெண்டு கற்பூரம் எடுத்துக்கிடலாம். ஸோ ரெண்டு கற்பூரத்தை எடுத்து நல்லா நுணுக்கி தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி சின்னதாக பாத்திரத்தில் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஸோ இந்த மாதிரி தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த தண்ணியை கரப்பாம்பூச்சி நடமாடும் ஏரியா எங்கன்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் தாங்க. அந்த கிச்சனோட அந்த ஷிங்க்கு கிச்சனோட கவுண்டர் டாப்பில் தான் கரப்பாம்பூச்சி ஜாஸ்தியாக நடமாடும். ஸோ இந்த மாதிரி ஷிங்க்குள்ளேயும் இந்த மாதிரி சிங்கை சுற்றியும் கிச்சனோட கவுண்டர் டாப்லேயும் எந்தெந்த ஏரியாவில் கரப்பாம்பூச்சி நடமாடுதோ அந்த ஏரியாலையும் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டீங்கன்னா கரப்பாம்பூச்சி நடமாட்டம் உங்களுக்கு கம்மியாகும். இந்த ப்ரொசீஜரை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ரிப்பீட் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணிடலாம் கரப்பாம்பூச்சி நடமாட்டத்தை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். எந்தெந்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.